சிறகடிக்கும் ஆசையில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்டேஷனில் முத்துவை ரிலீஸ் பண்ணி மீனாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மனோஜ் எவ்வளோ கெஞ்சி பார்த்தோம் விட மாட்றாங்க. மீனா பார்த்தா பாவமாக இருக்குங்க, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது பண்ணணும், நீங்கள் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுங்கன்றாரு. முத்து போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறாரு. சார், லேடிஸ் சார், எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், ஏதாவது பார்த்து பண்ணுங்கள் சார். முத்து, நீ இவ்வளோ கேட்கறதுனால பண்ணுறேன், இதுக்கு என் கையை மீறி போயிடுச்சு, இனி என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் தான் பண்ணணும் அப்படின்றாங்க. சார் கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்க சார்னும் போது இன்ஸ்பெக்டர் நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதை ஒன்றா பண்ணுங்க அப்படின்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நான் இவங்களை வெளியே விட்டுற போகிறேன் அப்படின்றாங்க. சரிங்க சார், நான் ஒன்றா பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு முத்து, மீனா, மனோஜ் அந்த பாதிக்கப்பட்டவங்களை பணம்லாம் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. சார், இந்த மாதிரி ஏதோ தெரியாதனமாக ஆயிடுச்சு, நாங்கள் அடிக்கலை, வேறு ஒருத்தர் சிட்டின்றவர் அடித்தார், அவங்க என் பேரை சொன்னதுனால இதாயிருச்சு, இது ஸ்டேஷனில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா. அதெல்லாம் தெரியாது, இதுக்கு முன்னாடியாச்சும் நான் 10 லட்ச ரூபா கேட்டேன், இப்போ எங்களுக்கு 20 லட்ச ரூபா இருந்தால் தான் நாங்கள் கேஸ் வாபஸ் வாங்குவோம்னு சொல்லி இன்னும் டிமாண்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ பேசி பார்த்தோம் முடியல. அதுக்கப்புறம் மனோஜ் ஒரு 10 லட்ச ரூபா அவரோட கடை பேப்பரை அடமானம் வச்சு லோன் எடுக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்த ஃபேமிலி கொடுத்தோன்னே தான் அவங்க கேஸ் வாபஸ் வாங்குறாங்க. நண்பன் வீட்லேயும் ரதி வீட்லேயும் ரெண்டு பேரும் பேசி, சரிங்க சார், நாங்கள் இது எங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க கேஸை வாபஸ் வாங்கணும்னு ரோகிணியை வெளியே விடுறாங்க. ரோகிணி வீட்டுக்குள்ளே வந்த உடனே, ஐயா உள்ளே வராத, வெளியவே நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஆண்டி இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கோசம் தானே நான் கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணேன், உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு, நீ எனக்கு நல்லது பண்ணுற நல்லது பண்ணுறேன்னு பண்ணது எல்லாமே கெட்டது தான், உன் வாயை திறந்தா உண்மையே வராதா, பொய்யிலே வளர்ந்துருக்க நீ, கொஞ்சமாச்சும் உண்மையை பேச மாட்டியா ரோகிணி அப்படின்னு சொல்லி கண்ணபுனா திட்டுறாரு. உடனே முத்தாப்பா கோவம் வந்து, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உனக்கு இந்த மாதிரி நடந்து ஹெல்ப் பண்ண போய் தான் எல்லாரும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, முதல்ல நீ கரெக்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டி ரோகிணியை வீட்டுக்குள்ளே வர சொல்கிறாரு. ரோகிணி வீட்டுக்குள்ளே வந்தோடனே Krrish அம்மான்னு சொல்லி ஓடி வந்து ரோகிணியை கட்டுப்பிடிக்கிறத அந்த குடும்பமே பார்த்துருது. இவன் என்ன ரோகிணியை அம்மான்னு சொல்லி கூப்பிட்றான்னு எல்லாரும் கொஞ்சம் சந்தேகத்தில் இருக்கும்போது ரோகிணி சமாளிச்சிடுறாங்க. இல்லை, என்னை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனோன்னா அவனுக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல், அதனால தான் இந்த மாதிரி கூப்பிட்றான் அப்படின்னு சமாளித்து அந்த பிரச்சனையில வந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்தால் எல்லாருக்கும் அன்னதானம் போடுறதா வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி கோயிலில் அன்னதானம் போட்டுட்டு இருக்கும்போது முத்து அந்த அன்னதானத்தை பார்த்துட்டு அங்கே உக்காஞ்சி சாப்பிடலான்னு போகிறாரு. விஜய் அதை பார்த்த உடனே முத்து நான் இங்கே உக்காஞ்சிருக்கான்னு நினைக்கிறாங்க. ஏம்மா உங்கள் கையில் எனக்கு சாப்பாடு போட மாட்டீங்களா, எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து உங்கள் கையில் சாப்பிட்டதில்லை, இந்த மாதிரி இடத்துலையாச்சும் சாப்பிட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதேன்னு உடனே அவங்க மனசு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவர் டேபிளில் தண்ணி வைக்கல. அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புறக்கேறிடுது. அவர் புறக்கேறினோடனே அவர் தட்டுறதுக்கு.